அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/5/2025 வைகாசி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:53. சூரிய லக்னம் ரிஷபம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணக்கூடியதாக இருக்குது. இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆறுதல் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் உண்மையான அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. பணம் அதிக அளவில் சேரும் வகையில் பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. கடவுளுடைய அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனமாக ஆற்ற வேணும். உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலம் திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்ளுவது மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் பிறரை மகிழ்விக்க முயற்சி செய்வீங்க. உங்களுடைய விதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலம் சிறப்பாகவும் நம்பிக்கையுடனும் உணர்வீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நன்மை பெறலாம். அதிக பணம் காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியற்ற உணர்வுகள் காரணமாக உறவில் திருப்தியின்மை காணப்படலாம். இது உங்கள் துணையின் உணர்வை வசப்படுத்தக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிது ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க பண விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. எல்லா விஷயத்திலுமே ஜாக்கிரதையாக இருக்க வேணும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க.
இதனை தவிர்க்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிடத்துல சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது பொறுமை அவசியம். தொடர்பாடலில் உள்ள இடைவெளிகள் காரணமாக உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் எதிரெதிரான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. பணப்புழக்கம் சிறிது ஏமாற்றம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை பெறுவீங்க. உங்கள் இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலனளிக்கும். பணியில் உங்களுடைய செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் படும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகவும் நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அனைத்து விதத்திலுமே மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் தன்னம்பிக்கை காணப்படலாம். உங்களுடைய திறமையின் மீது இருக்கும் நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் விரைவாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. இதன் மூலம் உங்கள் துணையின் நம்பிக்கைக்கு நீங்கள் ஆளாகலாம். பூர்வீக சொத்து மூலம் பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய சேமிப்பில் கணிசமான ஒரு தொகை சேரும். ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான சாதகமான ஒரு நாளாக காணப்படாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது அல்லது தள்ளி போடுவது நல்லது. பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களின் செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது. பணியிடத்துல மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உறவின் நல்லிணக்கம் காண நீங்க அனுசரணையான போக்கு மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க இயலும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கத்துடன் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் பல சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்பரமாக இருப்பீங்க. என்றாலுமே உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனே நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய எதிர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில் பயன்படுத்த வேண்டியது நல்லது.
அதிக வேலை காரணமாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சி குறித்த முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய மனிதர்களை சந்தித்து புதிய அனுபவம் பெறுவீங்க. உங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இனிமையான அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய துணையின் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு அது மட்டும் இல்லாமல் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையிலும் திருப்திகரமாகவும் இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணம் கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் அல்ல. இன்று சவால்களை திறமையுடன் சமாளிக்க நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். கவனமுடன் பணியாற்ற வேண்டும். சில தடைகளை காணக்கூடியதாகவும் இதனால் நேரம் செலவாகலாம். நல்ல ஒரு சூழ்நிலைகளுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேணும். தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று குறித்து உங்கள் துணையிடத்தில் சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு காரணமான உபயோகமற்ற பேச்சு காணப்படலாம். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. அதிக செலவுகள் உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களை, எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சிகளை சார்ந்த செயல்கள் பட வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீங்க. ஓய்வெடுக்க சிறிது நேரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் ஆற்ற வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. உற்சாகமான ஆற்றல் நிறைந்த போக்கு உதவிகரமாக இருக்கும். விளைவுகளை எதிர்பார்க்காமல் செலவுகளை செய்வதன் மூலம் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படலாம். வீட்டு புறணமைப்பிற்காக பணம் செலவு செய்யலாம். இதனால் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர் நலனுக்காக பணம் செலவு செய்வீங்க. கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.